Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு தேடலின் இருவேறு வழிகள். இந்த தலைப்பு வந்து உண்மை அறிதலின் இருவேறு வழிகள், படைப்பாக்கத்தின் இருவேறு வழிகள்னு எடுத்துக்கலாம். எப்படி வேணா எடுத்துக்கலாம். இந்த மூணு தலைப்புக்கும் இது பொருந்தும். இந்த தலைப்புல பேசுவதற்கு அடிப்படை காரணம், ஹோமியோபதியில ஏகப்பட்ட ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. ஒவ்வொரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் ஒரு புதிய புதிய கருத்துக்களை எடுத்து வைக்குது, புதிய புதிய மெத்தடுகளை சொல்லித்தருது. அவங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்பியூட் இருக்கு. என்னன்னா, இது வந்து ஹனிமனியனுடைய கிளாசிக்கல் ஹோமியோபதி அல்ல, இது கிளாசிக்கல் ஹோமியோபதியில வராது, இது வேற ஒன்று. இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு வகையான சண்டை போக்கு இருந்துகிட்டு இருக்கு. மாணவர்களுக்கும் படிப்பதற்கு ரொம்ப சிரமமா இருக்கு. எதை படிக்கிறது எதை படிக்க கூடாது, அவங்களே வந்து தன்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறாங்க. கல்லூரியில சொல்லித்தர்றதுதான் ஹோமியோபதினு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. கல்லூரிக்கு வெளியே வந்து அவங்க பிராக்டிஸ் பண்ணும்போது அவங்களால முடியல, பிராக்டிஸ் பண்ண முடியல. அவங்க எந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டை ஃபாலோ பண்றதுங்கிறதுல அவங்களுக்கு குழப்பம். சுத்தி இருக்கிறவங்க இதெல்லாம் படிக்க கூடாது, நீங்க இதெல்லாம் படிச்சீங்கன்னா நீங்க முன்னேற மாட்டீங்க அப்படின்னு வேற சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கிட்டத்தட்ட எல்லா மாணவர்களும் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதமானம் அலோபதி போயிடுறாங்க. டென் பர்சன்டேஜ் தான் ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்றாங்க. இதனுடைய ரூட் காஸ் எங்க அப்படின்னு பார்த்தபோது எனக்கு கிடைச்ச சில தேடல் தான் இந்த தேடலின் இருவேறு வழிகள். ஹனிமன் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஹோமியோபதி லாவை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு ஹிப்போக்ரட்டிஸ்ல இருந்து சில லாஸை மட்டும், இந்த லா ஆஃப் சிமிலருங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு அவர் சிங்கோனா பார்க்க முயற்சி செய்து கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிற லெவல்ல தான் ஒரு நெரேஷன் இருக்கு. ஆனா அது அல்ல, அப்படி அல்ல. அந்த மாதிரி நம்ம அவரை சுருக்கி பாத்திரக்கூடாது. அவர் எம்டி படித்தவர், அலோபதி பிராக்டிஸும் பண்ணவர், பல்வேறு நூல்களை மருத்துவ நூல்கள் எல்லாம் மொழிபெயர்ப்பு செஞ்சவர், பல்வேறு மொழிகள் தெரிஞ்சவர், பல்வேறு லிட்ரேச்சர்கள் எல்லாம் படிச்சவர், உலக நடப்புகளை எல்லாம் தெரிஞ்சவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் கிட்டத்தட்ட ஒரு கல்லூரி பருவம் முடிஞ்சிட்டு அவர் இந்த மாதிரி வரல. ஒரு நல்ல பண்பட்ட மெச்சூர்டு ஸ்டேஜில் இருந்து தான் அவர் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு கிடைச்ச ஒரு நாட்டை, ஒரு நோட், நோட்டுன்னு எடுத்துக்கலாம். அந்த நோட்டுல இருந்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு புதிய வகையான ஒரு மெத்தடை கடைபிடிக்கிறார். அனுபவமாக, மருத்துவமாக, அனுபவ உண்மையாக வெளிக்கொண்டு வருவது. எல்லாவற்றையும் நிருப அந்த அனுபவத்திலிருந்து எழுத்து வடிவமாக மாற்றி அது தத்துவமாக மலர விடுவது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தன்னில் மூழ்கி தன்னில் ஒடுங்கி தனக்குள் மூழ்கி முத்து எடுப்பது. எப்படிப்பட்ட ஒரு மெத்தடாலஜின்னு பாருங்க.
இந்த மெத்தடாலஜி தான் இது நாள் வரைக்கும் மருத்துவ உலகத்திலோ விஞ்ஞான உலகத்திலோ இப்படி இல்லை. அதற்கு காரணம் அது மோர் அப்ஜெக்டிவா இருந்தது விஞ்ஞான உலகம். இவர் என்ன பண்றாருன்னா சப்ஜெக்டிவ் வேர்ல்டுக்குள்ள இறங்கி அதை மருத்துவ உண்மையாக மாத்துறார், த மெடிசன் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸாக மாத்துறார், ஹீலிங் ஆர்ட்டை கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஹீலிங் ஆர்ட்டா மாத்துறார். எப்படி ஒரு பார்வை அவருக்குள்ள கிடைச்சிருக்கு. அதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னா ஆர்கனான்ல அவர் எழுத எழுத என்ன சொல்றாருன்னா, நான் சொல்லுவதை கேளு, உன்னோட அறிவு எவ்வளவு பெரிய ஆழமாக இருக்கலாம், ஆனா அந்த அறிவு ஒரு transcendental hypothesis and empty speculation தான், அதற்கு மேல இல்லாதெல்லாம் தியரட்டிக்கல் மெடிசன் தான் அப்படின்றார். எவ்வளவு தைரியமா பேசுறாரு பாருங்க. இங்க ஆன்மீக உலகத்துல அந்த மாதிரியான ஒரு நரேஷன் இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன அறிவு பூர்வமா பேசினாலும் உன்னுடைய அனுபவம் என்னன்னு கேட்பாங்க. அதே இதை அவர் விஞ்ஞானத்துல கடைபிடிக்கிறார். அதனால இது வந்து ஆன்மீகம் புரிஞ்சுக்காதீங்க, தயவு செய்து அப்படி புரிஞ்சுக்காதீங்க. இது சப்ஜெக்டிவ் ட்ரூத்தாக கொண்டு வர்றது. தன்னில் ஒடுங்கி தானாக மாறி தவமாக இருந்து தன்னில் மூழ்கி முத்து எடுத்து வெளியே கொண்டு வந்து சேர்ப்பது. அந்த ஆர்ட்டும் அந்த வடிவத்துல இருந்ததுனால, இவரோட சிந்தனா முறையும் அந்த வடிவத்தில் இருந்ததுனால, இவர் எடுத்துக்கிட்ட மெத்தடாலஜியும் அந்த வடிவத்தில் இருந்ததுனால அது மோர் சப்ஜெக்டிவாக உள்ளுக்க புகுந்து ஒரு செயல்பாடை செஞ்சு வெளி உலகத்துக்கு காட்ட அவரால் முடிந்தது. அவரை வழித்தொட்டு வந்தவர்கள் பல்வேறு மெத்தடாலஜியை கொடுத்திருக்காங்க. ஹனிமன் மெத்தடே கொடுக்கல. ரைட் ஃப்ரம் போகர், போயிங்காசன், கென்ட் எல்லாருமே, இபி நாஷ், எல்லா பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் எல்லாருமே அவங்க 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 மெத்தடை தான் கொடுத்திருக்காங்க. ஹனிமன் மெத்தட் அப்படியே டிட்டோவாக யாருமே ஃபாலோ பண்ணல. ஆனா யாருமே அந்த லாஸ்ல இருந்தும் அதே மாதிரி புதிய வகையான ஒரு டோன், டோன் அது ரொம்ப முக்கியம், புதிய வகையான ஒரு டோனுக்கு அவங்க தயார்படுத்திக்கல. ஹனிமன் என்ன மாதிரி மெடிசினல் எக்ஸ்பீரியன்ஸாக தன்னை மாத்தி உருவகப்படுத்தி ஹீலிங் ஆர்ட்டை கொண்டு வந்தாரோ, எப்படி நலமாக்கும் கலையை சொல்லி கொடுத்தாரோ, அதே வழியில் அவரவர்களுடைய தன்மைக்கேத்தாப்புல அவங்க மெத்தடை உண்டாக்குனாங்க. இது ஜார்ஜ் வித்தல்ஹஸ் வரைக்கும் வருது. நீங்க நம்ப மாட்டீங்க, ஜார்ஜ் வித்தல்ஹஸ் வரைக்கும் இது வருது. ராஜன் சங்கரன் மட்டும் என்ன பண்றாருன்னா, இத கொஞ்சம் ரொம்ப முக்கியமான இடம் இல்ல, எம் எல் சேகலையும் சொல்லிக்கிட்டா, அவர் வந்து ரீடிஸ்கவரி ஆஃப் ஹோமியோபதின்னு எடுத்தாலும் ரெவல்யூஷனைஸ்டு ஹோமியோபதின்னு சொன்னாலும் அவரும் தன்னில் மூழ்கி தன்னில் அடங்கி தனக்குள் முத்து எடுத்தவர் தான். ஆனா லாஸ் ஹோமியோபதியினோட பிரின்சிபல் இதுல எல்லாம் கொஞ்சம் மாறுபட்டா கூட அதுவும் மோர் சப்ஜெக்டிவிட்டி தான், பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்லை. ராஜன் சங்கரனும் இந்த இடத்துல எப்படி பார்த்தாருங்கிறத பார்க்கணும். அவர் என்ன பண்றாருன்னா இதையெல்லாம் உள்வாங்குறார். இந்த சப்ஜெக்டிவ் ஆர்ட்டை வந்து நல்லா உள்வாங்கிட்டு அப்ஜெக்டிவா வெளியே போறார். Periodic table, பிளான்ட், அனிமல், இந்த மாதிரியான ஒவ்வொரு வகையான பயாலஜி, பாட்டனி, கெமிஸ்ட்ரி, இது எல்லாத்தையும் contemporary science, psychology, philosophy, spirituality எல்லாத்துக்கூட உரையாடல் நடத்துறார். நல்லா பாருங்க, உரையாடலை நடத்துறார். இந்த உரையாடலை நடத்தி அதில் இருக்கும் பல்வேறு அம்சங்களை, முத்துக்களை எல்லாம் எடுத்து தன்வயப்படுத்தி தன்னில் மூழ்கி தன்னில் ஒடுங்கி அவரும் கிட்டத்தட்ட தன்னிலையாகவே இருந்துதான் ஹோமியோபதியை வளர்த்தெடுக்கிறார். அவரும் கிட்டத்தட்ட ஹனிமனுடைய இன்னொரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். வெளியே போனா கூட, வெளியே நீச்சல் அடிச்சா கூட, வெளியே பல்வேறு இன்டர்டெக்ஸ்ட் ரீடிங் இருந்தா கூட, அவருடைய இன்னைக்கு இருக்கிற சூப்பர் கிளாஸ் வரைக்கும் எல்லாமே அவருடைய டெலுஷன் தியரியா இருந்தாலும் சரி, அவருடைய சினர்ஜி தியரியா இருந்தாலும் சரி, அவருடைய எல்லா மெத்தடாக இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற சூப்பர் கிளாஸா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஹனிமனுடைய அந்த சப்ஜெக்டிவ் ஹீலிங் ஆர்ட்டினுடைய ஒரு நீட்டிப்பாக குளோபல் ஆர்ட்டா மாத்துறார். இதுல வந்து வெளியே ரியாக்ட் பண்றார். நல்லா பாருங்க, இதான் வித்தியாசம். இது வரைக்கும் ஹோமியோபதியில என்னன்னா வெளியே ரியாக்ட் பண்றது படிச்சு வச்சிருப்பாங்க, ஆனா அதெல்லாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. இவங்க அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதை கன்ஃபர்மேஷனுக்காக சயின்ஸு கூட உரையாடல் நடத்தி அதை ஒரு வகையான கன்ஃபர்மேட்டரி, அதாவது எக்ஸிஸ்டிங் சயின்ஸ் கூட நம்மளோட ஹோமியோபதி எவ்வளவு தூரத்துக்கு பயணிக்குது, எவ்வளவு தூரத்துக்கு மேட்ச் ஆகுது, நாம எவ்வளவு தூரத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம், அதுல இருந்து நாம எவ்வளவு தூரத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை அவங்களுக்குள்ள வருது. ராஜன் சங்கரன் கூட இந்த பார்வை இருக்கு. அதுக்கு அடுத்து மகேஷ் காந்தி, மைக்கேல் யாக்கீர் அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இன்டர் டெக்ஸ்ட் ரீடிங் எடுத்து பல்வேறு டெக்ஸ்ட்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் எடுத்து அமால்கமேட் பண்றாங்க. அதான் ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் சப்ஜெக்டிவ் ஆர்ட்டா இருந்தது. இவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் வெளியே போய் மோர் டெமோக்ரட்டைஸ் பண்றாங்க. டெமோக்ரட்டைஸ் பண்ணி அதை என்ன பண்றாங்கன்னா பல்வேறு விஷயங்களை சக்கராவை எடுக்கிறாங்க, ஃபைவ் எலமெண்ட் தியரி எடுக்கிறாங்க, யிங் யாங் எடுக்கிறாங்க, அப்புறம் எரிக்சனுடைய தியரி எடுக்கிறாங்க, சைக்காலஜியில் இருக்க Erikson age inner age theory எடுக்கிறாங்க, பாட்டனியை கொண்டு வராங்க, ஜுவாலஜியை கொண்டு வராங்க, கெமிஸ்ட்ரியை கொண்டு வராங்க. இதை எல்லாமே அமால்கமேட் பண்ணி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு வகையான சவுண்டிங் சவுண்டிங் நல்லா பாருங்க, சவுண்டிங் இது இன்கார்பரேட் பண்ணி புது வகையான ஒரு சவுண்டிங் கிரியேட். இது இன்னொரு வகையான தேடலின் முயற்சி, அறிதலின் முயற்சி, உண்மை அறிதலின் முயற்சி, அது போல ஒரு பகுப்பாய்வின் முயற்சி. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, இது மோர் சப்ஜெக்டிவ், அது அப்ஜெக்டிவ் சப்ஜெக்டிவ் சேர்ந்தது.
ஆப்ஜெக்ட்ல இருந்து வெளியே புறத்துல இருந்து எடுத்து தன்னில் ஒடுங்கி அதிலிருந்து ஒரு வகையான பேட்டர்னை டெரைவ் பண்றது. ரெண்டுலயுமே தன்னில் ஒடுங்குவது இருக்கு. ஆனா இதுல வந்து முழுமையாக தன்னில் ஒடுங்குவது, அங்க வெளியிருக்கும் விஷயங்களை எல்லாம் சேகரித்து தன்னில் அடங்கி தனக்கான முயற்சியில் தன்னுடைய தன்மைக்கு ஏற்றாப்புல அதை கொண்டு வருவது. இந்த இரு வேறு வழிகள் எல்லா ஆர்ட்லயும் இருக்கு. இது இல்லாத ஆர்ட்டே இல்லை. இசைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம் இளையராஜா எடுத்துக்குங்க, அவர் தன்னில் மூழ்கி தான். அவரு பாக், மொசாட் இது போல பிரபலமான மியூசிக் டைரக்டரோடைய கம்போசரோடைய ஆர்ட் எல்லாம் எடுக்கிறாரு. ஈஸ்டர்ன்ல இருக்கிற கர்நாடிக் இந்துஸ்தானி எல்லாம் எடுக்கிறாரு, ஃபோக் எல்லாத்தையும் ஃபியூஷன் பண்றாரு. அவரு தனக்குள்ள மூழ்கி தனக்குள்ள இருந்து எடுத்து கொண்டு வர்றாரு. அப்படி எடுத்துட்டு வரும்போது அவர்கிட்ட எப்படி இந்த இசை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கடவுள் கொடுக்குறாருன்னு சொல்லிடுறாரு. மேல கையை காட்டிடுறாரு. ஆக்சுவலா தன்னில் மூழ்கி தன்னுடைய பேட்டர்ன்ல இருந்து எடுக்கிறார். பாக்கோடைய ஒரு இசையை ஒரு நோட்டை கேட்காம அவருக்கு இன்னொரு இசை வராது, வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அவருக்கு வருவது எப்படின்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா நான் இசை அமைப்பதை நிப்பாட்டிடுவேன்னு சொல்றார். இது வந்து ஹனிமனுடைய மெத்தடில் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், தண்ணீர் மூழ்கி போறது. ஏ ஆர் ரஹ்மான் அப்படி இல்லை. ஒரு லிரிசிஸ்ட கூப்பிட்டு நீ எழுதுப்பான்றுவாரு, டம்மி வேர்ட்ஸை போட சொல்லுவாரு, இன்னொருத்தரை பாட சொல்லுவாரு, இன்னொருத்தரை மியூசிக் வாசிக்க சொல்லுவாரு, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வாசிக்க சொல்லுவாரு. ஒவ்வொன்றிலையும் புதிய புதிய நோட்டுகளை எடுத்து அதை அப்படியே சிந்தசைஸ் பண்ணி ஒரு அமால்கமேஷனை உண்டாக்கி அதுல இருந்து புதிய வகையான சவுண்டிங்கை கிரியேட் பண்ணுவார். அதனாலதான் ஒவ்வொருடைய ஒவ்வொரு பாடல்லையும் புதிய வகையான சவுண்டிங் வந்துகிட்டே இருக்கு. அது more democratic form of art. ஏன்னா புறம் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, ரொம்ப அபரிமிதமாக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அகம் ரொம்ப சுருங்கி போச்சு. அப்ப அந்த புறத்தினுடைய சாரங்களை எல்லாம் கொஞ்சம் உட்கிரகிச்சு நம்ம அகமாக அதை மாற்றுவதற்கான ஒரு முயற்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுல இளையராஜா பெரியவர், ஏ ஆர் ரஹ்மான் பெரியவருங்கிற வாதத்துக்கு போல ஹரிமன் உடைய வாரிசுகளும் ஹரிமனுக்கு அப்புறம் வந்த வாரிசுகளும் தான் பெரியவர்களா சிறியவர்களாங்கிற வாதத்துக்கு போல ரெண்டுமே தேடலின் இருவேறு வழிகள். இது இருக்கதான் செய்யும், எல்லா ஆர்ட்லயும் இருக்கும், லிட்ரேச்சர்ல இருக்கும், மியூசிக்ல இருக்கும், ஓவியத்தில் இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும், நாம பிரிஸ்கிரைப் பண்ற மெத்தடிலையும் இருக்கும். அந்த வடிவத்துலதான் ஒரு நாலு கேஸை பார்க்க போறோம். இப்ப நம்ம கேஸ்க்கு டைரக்டா போறோம். அம்மாக்கு வந்து பிசிஓடி எல்லாம் இல்லை, ஆனா வந்து பீரியடே ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து ரொம்ப குறைவு, போதுமான அளவு இல்லை.
அதனால வந்து நாலு மாசத்துக்கு அஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அவங்களுக்கு வரும். பெரிய ஒபிசிட்டி எல்லாம் இல்லை. அவங்களுக்கு பீரியடுக்கு முன்னாடி தலை சுற்றல் வரும், பிஃபோர் மென்சஸ். இதுதான் கம்ப்ளைண்ட். வேற எதுவுமே பேச மாட்டாங்க, வேற எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எது கேட்டாலும் அம்மாவை பாக்குறாங்க. நல்லா பாருங்க, எப்ப பார்த்தாலும் அம்மாவை அப்படியே பார்த்துட்டே இருந்தா ஆர்ஓச்சில பல்சட்டிலா கொடுக்கணும்னு ஒரு தலையெழுத்து இருக்கு, தலை விதி இருக்கு. அப்படி ஒரு ஆர்ட் ஃபார்மை ஆர்ஓஹெச் பீப்புள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் அதை மனசுல வச்சுட்டு பேசாம இருந்துட்டேன். தலையாட்டிக்கிட்டே இருந்தாங்க, அதையும் ஆர்ஓச்சில புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, என்னம்மா உன் வாழ்க்கையில பிரச்சனை? நான் ஸ்கூல்ல சிக்ஸ்த்ல இருந்து ஸ்கூல் முடியிற வரைக்கும் நான் சரியா படிக்க மாட்டேன், நான் தனியா தான் இருப்பேன், ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, என்னை ஒதுக்கி வச்சிருவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். உடனே கேஸ் புரிஞ்சுக்கிட்டேன். Delusion neglected, C C is neglected அப்படிங்கிற டெலூஷன் இருக்கு. அதனால தண்ணி தாகம் இருக்கான்னு கேட்டேன். தண்ணி தாகம் இல்லை. பஸ்ல எங்க உட்காருவீங்கன்னு கேட்டேன். ஜன்னல் ஓரத்துல, ஓப்பன் ஏர் அமுலரேஷன், ரைட், எல்லாமே கரெக்டாச்சு. பல்சட்டிலாக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்ப அவங்க வாழ்க்கையை நல்லா கேட்கணும். உங்களை நெக்லெக்ட் பண்ணதாக, ஒதுக்கி வச்சதாக நினைக்கிறீங்களே, அப்ப நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? ஸ்டூடெண்ட்டும் என் கூட சரியா பேச மாட்டாங்க, டீச்சரும் என்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. நீங்க என்ன அதை ஃபீல் பண்ணீங்க, நல்லா சொல்லுங்க, அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு தெரியாது, ஆனா மனசுல வந்து எப்படின்னா, நம்ம சரியா படிக்கலைங்கிற ஒரு மனசுல ஒரு இது இருக்கும். வீட்லயே சொல்லுவாங்க, நீ சரியா படிக்கல, அக்கா எப்படி படிக்கிறா, இப்பெல்லாம் என்னன்னா அவமானமா தெரியும், என்னை ஒதுக்கி வைக்கும் போது அவமானமா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ரைட். அப்ப ரெனன்குலசே தாவர குடும்பம் நல்லா பாருங்க, அதுல அவமானம், ரைட், தண்ணி தாகம் இல்லை, டெலூசன் சி is neglected, அதுலயும் பல்சட்டிலா இருக்கு. வெர்டிகோ பிஃபோர் மென்சஸ் பல்சட்டிலா. இதையெல்லாம் சேகரிச்சு அவங்களுக்கு பல்சட்டிலா சிக்ஸ்ல கொடுத்தோம். வாரத்துக்கு ரெண்டு மாத்திரை. அற்புதமாக ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு அந்த வெர்டிகோ குறைய ஆரம்பிச்சிருச்சு. பீரியட் வந்துருச்சு, வெர்டிகோ குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ரெண்டு மாசம் பீரியட் வரல. அப்புறம் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பீரியட் வர ஆரம்பிச்சது. ஆறு மாசம், நாலு மாசம், அஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை வர்ற அந்த பீரியட் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வர ஆரம்பிச்சது. அப்புறம் நாள் பட நாள் பட மாசம் கலக்க கரெக்டா பீரியட் வர ஆரம்பிச்சிச்சு. இப்ப அந்த ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், அதாவது ஃபாலிக்கல் முட்டை சரியாக உருவாகி ரப்சர் ஆறுது, நார்மலுக்கு வந்து. இங்க பழைய கிளாசிக்கலும் பார்த்திருக்கேன், சிம்டம் டேலிங் ஆயிருக்கு. புதிய மெத்தடான ரெனன்குலசே தாவர குடும்பத்தையும் எடுத்திருக்கேன். அதுல பல்சட்டிலாங்கிற மருந்துக்கும் அரைவு ஆயிருக்கேன். எல்லாமே அமால்கமேட் ஆயிருக்கு. இங்க பாட்டனியும் டேலி ஆயிருக்கு. இது வந்து எப்படின்னா உள்முகமாக படிப்பதும் புறவகையாக படிப்பதையும் சேர்ந்து சேர்த்த ஒரு மெத்தடாலஜி. ஈஸியா இந்த கேஸை முடிச்சிட்டாச்சு. ரெண்டாவது கேஸ், இவங்களுக்கு பிஸ்டுலா. இந்த பிஸ்டுலாக்கு பௌத்தரம் பிஸ்டுலான்ட்டு ஊரெல்லாம் போஸ்ட் ஒட்டி இருப்பாங்க.
கல்கத்தால இருந்து டாக்டர் இருப்பாங்க. இந்த கூச்சப்பட்டுட்டு அவங்க கிட்ட போவாங்க. அவங்க ஏதோ ஒரு மருந்தை கொடுப்பானுங்க. இவங்க அந்த மருந்தெல்லாம் வச்சு பார்த்துருக்காங்க, ஒன்றும் சரியாகல. டாக்டர் சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணாம சரி பண்ண முடியாதுன்ட்டாங்க. பெயின் தாங்க முடியல, உட்கார முடியல, எதுவுமே பண்ண முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல. என்ன மாதிரி பெயின் இருக்குமா அப்படின்னு கேட்டேன். ஊசி வச்சு குத்துறமா இருக்கு. வேற என்ன உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு. நல்லா வாழ்ந்தவங்க. எங்க அப்பா வந்து ஒண்ணும் இல்லாம ஆகி கடைசியில சாதாரண ஒரு நபரா ஒரு கடையில போய் வேலை செய்யற அளவுக்கு ஆயிட்டார். அதனால வேற வழி இல்லாம அதுக்கேற்ற ஒரு மாப்பிள்ளை தான் பார்க்க வேண்டிய சூழல் வந்துச்சு. இப்பயும் என்னோட வாழ்க்கை சாதாரணமா இருக்கு. நான் சின்ன வயசுல நினைச்சு பார்த்தா அந்த வாழ்க்கை மிக உயரமா இருக்கு. இப்ப ரொம்ப தாழ்ந்து கிடக்கு. Ailments from loss of social position, ஊசி குத்துற மாதிரி, பிஸ்டுலா, ரெக்டத்துல போய் பார்த்து பிஸ்டுலா, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்டாபிசேக்கரியா. ரொம்ப சிம்பிள் கேஸ். காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்கல. நான் ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்றதில்லை. ஏன்னா தேடலின் இருவேறு வழிகள் எனக்கு தெரியும். எப்படி தேடணும், எப்படி சுருக்கமா பார்க்கணும், எப்படி பார்க்க கூடாது, எந்த இடத்துல சிக்கல் இருக்கு, எது பத்தாது எது பத்தும் எல்லாமே தெரியும். என்னோட அறிவு இதுக்கு பத்துமா பத்தாதா, அவங்க சொல்ற இன்ஃபர்மேஷன் பத்துமா பத்தாதா, புக்கில் இருக்க நாலேஜ் பத்துமா பத்தாதா, எல்லாமே தெரியும் எனக்கு. என்னுடைய குறைகளை நான் உணர்ந்துக்குவேன். அதனால ஸ்டாபிசாக்ரியா கொடுத்தேன். கொடுத்துட்டு அடுத்த நாளே எப்படி இருக்கு சொல்லி சொன்னேன். ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாங்க, வலி குறைஞ்சிருக்குன்னாங்க. இப்ப ஒரு மாசம் ஆச்சு, கிட்டத்தட்ட வலி கம்ப்ளீட்டா நின்றுச்சு. ரெண்டு கட்டியில ஒரு கட்டி கம்ப்ளீட்டா ஆறிடுச்சு, இன்னொரு கட்டி மட்டும் இன்னும் ஆறல. ஆனா வலி இல்லை, பிரச்சனை இல்லை, கான்ஸ்டிபேட் ஆனாலும் பெயின் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. கான்ஸ்டிபேஷன் கன்சிடரபிளா குறைஞ்சிருச்சு. நான் ஃப்ரூட்ஸை கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கோங்கம்மான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஃபைபர் அதிக கண்டென்ட் அதிகமா எடுத்துக்கோங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். இப்ப வந்து அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நார்மல் ஆயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டாவது புண்ணும் மாறிடுச்சுன்னா அவங்க முழுமையா சரியாயிருவாங்க. ஏன்னா இந்த கேஸ் வந்து கரெக்டா எடுத்திருக்கு. குடிசை தாவர குடும்பம், ரூப்ரிக்கல் லாங்குவேஜ், வைட்டல் சென்சேஷன் எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். கிளாசிக்கலையும் பார்த்திருக்கேன், பேத்தாலஜியும் பார்த்திருக்கேன், நியோ கிளாசிக்கலையும் பார்த்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்து மருந்து எடுத்திருக்கேன். அதனால அற்புதமா குணமாயிரும். அடுத்த மூணாவது கேஸ், இவங்களுக்கு ஃபைப்ராய்டு, யூட்ரஸ்ல ஃபைப்ராய்டு, பெயின் தாங்க முடியாது, சரியான பெயின். என்ன செஞ்சா நல்லா இருக்குமான்னா குப்புறப்படுத்திக்கிட்டா நல்லா இருக்கும். உட்காந்துட்டு முன்னாடி குனிஞ்சா எப்படி இருக்குமான்னு கேட்டேன், அதுவும் நல்லா இருக்கும். அப்டமன்ல படுத்தா நல்லா இருக்குமா, உட்காந்துட்டு முன்னாடி குனிஞ்சா நல்லா இருக்குமான்னு கேட்டேன். இல்ல அப்டமன்ல படுத்தா தான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அப்ப அப்டமன்ல போய் அமுலிரேஷன் எடுத்து ஸ்லீப்பிங் பொசிஷன்ல போய் லையிங் டவுன் அப்டமன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுல இருக்கிற மருந்தை அதுவும் அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி பெயின் இருக்குன்னு கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியல. பிசையுதுன்னு சொல்றாங்க. இந்த பீரியட் அப்பா வலிக்குமே அதே மாதிரி அதே மாதிரின்னு சொல்றாங்க. சரியா சொல்ல வரல. சரி, உங்களோட இயற்கையான குணத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டபோது ரொம்ப சுத்தம் பார்ப்பேன் சார், அடுத்தவன் பொருளை தொட்டதை நான் தொட மாட்டேன். பஸ்ல இருந்தா கண்டக்டர் சில்லறை கொடுத்தாருன்னா அவர் கையை விரல தொட மாட்டேன், ரொம்ப சங்கடப்படுவேன். வீட்டை ரொம்ப சுத்தமா வச்சிருப்பேன். அப்ப கேஸ் பாத்தீங்களா, வேற என்ன உங்களுக்கு பிரச்சனைமா அப்படின்னு கேட்டேன். என்னுடைய ஹஸ்பண்டோட சம்பாத்தியம் இதை வந்து அவங்க அக்கா தங்கச்சி அம்மா எல்லாருமே தம்பி முதல் கொண்டு எல்லாருமே அடிக்கடி வாங்கிட்டு போயிருவாங்க. காசு மிச்சப்படுத்தினாலும் கேட்டு வாங்கிட்டு போயிருவாங்க. நான் எவ்வளவோ சண்டை போட்டுலாம் பார்த்துட்டா அது நடக்கவே இல்லை. எனக்கு தெரியாம என் வீட்டுக்காரர் கொடுத்துட்டே இருக்காரு. எனக்கு சுத்தி இருக்கிற இந்த நபர்கள் எல்லாம் எனக்கு தெரியாம எங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு பெண் குழந்தை இருக்கு, அதுக்கு நான் சேமிக்கணும் இல்லையா? இருக்கிற காசு போயிருச்சுன்னா I want to preserve. People around me are robbing, cheating me. Abdomen lying down, amelioration, இதை வச்சு ஃபைப்ராய்டு இதெல்லாம் கணக்குல வச்சு ஆர்சனிக் ஆல்பம் கொடுத்து த்ரீ எக்ஸ்ல வாரத்துக்கு மூணு நாள் அப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தேன். முதல் வந்து ஃபர்ஸ்ட் மாசம் வந்து கொஞ்சம் வலி குறைஞ்சது. ஆனா ரெண்டாவது மாசம் நல்லா கன்சிடரபிளா குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் படிப்படியா குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா இப்ப ஃபைப்ராய்டோட அளவு ஒரு சென்டிமீட்டருக்கு வந்துருச்சு. அஞ்சு புள்ளி சம்திங் இருந்தது, இப்போ ஒரு சென்டிமீட்டருக்கு வந்துருச்சு. இப்ப பெயின் கம்ப்ளீட்டா இல்லை. ஏன்னா இன்டர்டெக்ஸ்ட் ரீடிங், பீரியாடிக் டேபிளை துணைக்கு அழைச்சி பழைய கிளாசிக்கல் சிம்டத்தை எல்லாம் சேர்த்து ஒன்றாக இருவேறு வழிகள்ல எப்படி தேடல் இருக்கணும், எப்படி நம்ம பகுப்பாய்வு பண்ணணும், எப்படி உண்மையை அறியணுங்கிறது தெரிஞ்சதுனால எனக்கு ஈஸியா அந்த கேஸை வந்து சால்வ் பண்ண முடிஞ்சு. இவ்வளவு எளிமையாக ஒரு கேஸை நீங்க அணுகி நீங்க சரி பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நாம எப்படி பார்க்கிறோங்கிற பார்வை நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க இதை பார்க்க முடியும். சும்மா சிம்டம் மேட்சிங், சிம்டமட்டாலஜி இந்த லாங்குவேஜ் எல்லாம் இனிமேல பத்தாது. அதெல்லாம் இனிமேல செல்லுபடி ஆகாது. நாம எந்த மெத்தடில் எடுக்கிறோங்கிறது நமக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும். அப்படி நகர்ந்தாதான் நம்ம கேஸை வந்து இன்னும் நல்லா பார்க்க முடியும். சரி, இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கும். Thank you.
Sir வணக்கம் சார். ரொம்ப நாள் வந்து நான் இந்த ப்ராக்டிஸ் பண்ணல. இப்ப ரீசெண்டா தான் ஒன்ஸ் அகைன் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் சார். நீங்க என்ன மாதிரி புக்ஸ் சார் பரிந்துரைக்கிறீங்க? இல்ல என்ன மாதிரி புக்ஸ் இப்ப நான் படிச்சா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேதர் பண்ணலாம், இல்ல நான் வந்து என்னுடைய ப்ராக்டிஸை மெருகேற்றிக்கலாம்ன்ற மாதிரி?
Soul of Remedy written by Rajan Sankaran, Homeopathy and Minerals written by Scalton, ஆர்ஓஹெச்ல fourth volume.
Okay sir. Okay sir. Okay.
இதை மட்டும் மூணு மட்டும் ஃபர்ஸ்ட் படிங்க.
எந்த புத்தகம் படிச்சா நல்லா இருக்கும்னு கேட்டாருங்களா? அதுல ராஜன் சக்கரவர்த்தியுடைய இன்சைட் இன்டு பிளான்ட்ஸ் தானே அவர் சென்சேஷன் எழுதியிருக்கிறாரு, அதையும் அவர் படிக்கலாம்.
எடுத்தோன்னே இதை படிக்க வேண்டாம்னு சொல்றேன். இந்த மூணு மட்டும் படிச்சுட்டா கான்பிடன்ஸ் லெவல் கூடும். எதுக்கு சொல்றேன்னா சார், கிளாசிக்கல் படிச்சு தேரவே முடியாது. இது நான் வந்து இன்னைக்கு ஆணித்தரமா சொல்றேன் சார். முப்பது வருடம் ஒருத்தன் கிளாசிக்கல் படித்து அவனால் தேரவே முடியாது. ஏன்னா அந்த கிளாசிக்கலை புரிந்து கொள்வதற்கு இந்த மூன்றும் அவசியம். நல்லா புரிஞ்சுக்க, கிளாசிக்கல் தப்புன்னு சொல்லல, கிளாசிக்கலை புரிந்து கொள்வதற்கு இந்த மூன்றும் அவசியம். இந்த மூணு தெரியும் போதுதான் கிளாசிக்கல் புரிய ஆரம்பிக்கும். ஏன்னு சொன்னா இது சோசியோ சைக்காலஜியை பத்தி பேசுறது, கான்டெம்பரரி சயின்ஸை பத்தி பேசுறது, நாம அன்றாட வாழ்க்கையில பத்தி வாழ்க்கையோட ஒன்றி இருக்கிறது. இந்த கிளாசிக்கல் எல்லாம் சிம்டத்தை பத்தி பேசுறது, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அதனால இந்த மூணையும் படிச்சுட்ட பிறகு அதுக்கப்புறம் அவர் வந்து இன்சைட் டு பிளான்ட்டுக்கு போகலாம். இந்த மூணையும் படிக்கும் போதே கான்பிடன்ஸ் லெவல் கூடிரும்.
ம் சார்.
அப்புறம் கிளாசிக்கலையும் இந்த மூணு புஸ்தகத்தையும் சேர்த்து படிக்கணும். அதுக்கப்புறம் தான் இன்சைட் இன்டு பிளான்ட் அதெல்லாம் போகணும்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப தொண்ணூறு சதவீதம் வந்து அலோபதியில பிராக்டிஸ் பண்றாங்க, அலோபதியில டியூட்டி டாக்டரா போயிட்டாங்க. இன்னும் எப்படி நம்ம வந்து இந்தியாவுல ஹோமியோபதியை காப்பாற்ற போறோம், எப்படி வளர்த்தெடுக்க போறோம்?
அதுதான் சார் அதுக்கு முதல் ஒரே ஒரு பாயிண்ட் சார். ஃபர்ஸ்ட் வந்து கிளாசிக்கல் ஹோமியோபதி அப்படின்னு ஒரு வரையறையை வச்சிருக்காங்க பாருங்க. இந்த வரையறையை முதல் வந்து மாத்தணும். இது பத்தாது, இது வந்து பத்தாது. இதை வச்சு பிராக்டிஸ் பண்றதுக்கு மிக மிக கடினம். ஏன்னு சொன்னா அந்த காலத்துல எம்டி எம்எஸ் படிச்சவங்க தான் ஹோமியோபதிக்கு வராங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வயசுல தான் வராங்க. அவங்களுக்கு அனுபவம் ஈஸியா இருக்கும், அவங்களால ஈஸியா படிக்க முடியும். இப்ப டுவெல்த் படிச்சுட்டு ஒரு நாலு வருஷத்துல ஹோமியோபதி முடிச்சிடுறாங்க, அஞ்சு வருஷத்துல. அப்ப இருபத்தஞ்சு வயசுல முடிச்சிடுறாங்க. இருபத்தஞ்சு வயசுக்காரங்களுக்கு ஹோமியோபதி எப்படி புரிய முடியும்? ஒரு வாஸ்ட் சயின்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது.